ஐபிஎல் இறுதிப் போட்டியின் கடைசி ஓவர் முடியும் முன்பே விராட் கோலி உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கினார். இறுதிப் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை 6 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. சுமார் 18 ஆண்டுகளாக விராட் கோலி மட்டுமின்றி ஏபிடி வில்லியர்ஸ், கிறிஸ் கெயில் உள்ளிட்ட பல்வேறு உலகத்தரம் வாய்ந்த நட்சத்திர வீரர்கள் விளையாடியிருந்த போதிலும் கோப்பையை வெல்ல முடியவில்லை. இந்த நிலையில் ரஜத் பண்டிதர் தலைமையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஐபிஎல் கோப்பையை வென்று சரித்திரம் படைத்திருக்கிறது. கடைசி ஓவரில் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் வெற்றிக்கு 29 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் இருந்தது. அந்த அணியின் ஒரே நம்பிக்கையாக களத்தில் நின்ற சசாங்க் சிங் அந்த ஓவரில் முதல் 2 பந்துகளிலும் ரன் எதுவும் எடுக்க தவறினார். இதனால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதியானது. அந்த தருணத்தில் விராட் கோலியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய தொடங்கியது. அதன் பிறகு சசாங்க் சிங் அதிரடியாக சில சிக்சர்களை விளாசினாலும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுவிட்டது. கடைசி பந்து வீசப்படுவதற்கு முன்பே 18 வருட ஏக்கத்தின் வெளிப்பாடாக விராட் கோலி ஆனந்த கண்ணீரில் மிதந்தார். அப்போது முன்னாள் rcb வீரரும் விராட் கோலியின் நெருங்கிய நண்பருமான ஏபிடி வில்லியர்ஸ் மைதானத்திற்குள் ஓடி வந்து விராட் கோலியை ஆற தழுவிக் கொண்டார். உலகின் முன்னணி கிரிக்கெட் பேட்ஸ்மேன்களில் ஒருவரான விராட் கோலி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக 18 ஆண்டுகளாக விளையாடி வருகிறார். 18 ஆண்டுகளாக ஒரே அணிக்காக விளையாடி வருவதால் ராயல் சேலஞ்ச் பெங்களூரு அணி விராட் கோலியின் சொந்த அணி போலவே இருந்து வருகிறது. இதனால் இந்த வெற்றி விராட் கோலிக்கு மிகவும் உணர்வுபூர்வமாக ஒன்றாக அமைந்தது. அவர் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து தனது ஓய்வை அண்மையில் அறிவித்திருந்த நிலையில் இந்த ஐபிஎல் கோப்பை வெற்றி அவரது கிரிக்கெட் வாழ்வில் மனநிறைவை அளித்திருக்கும்.